இன்னைக்கு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம்ல இருந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. இங்க நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு நிறைய சாப்பாடு எடுத்துட்டு வந்தோம். தக்காளி சாதமும் முட்டையும் எடுத்துட்டு வந்தோம். வந்து இங்க இருக்கிற பேஷண்ட் கொடுக்கல, பேஷண்ட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது, ஏன்னா சாப்பாடு அவங்களுக்கு நிறைய அதுல இருந்து வைரஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்னா அட்டண்டர்ஸ்க்கு தான் கொடுத்தோம். நிறைய பேர் கொடுத்தோம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒருத்தவங்களாம் வீட்டு சாப்பாடான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. அது எங்க கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவர் பேசுவார்.
நம்ம ஒரு நூறு பேருக்கு மேலே கொடுத்துருப்போம். வாங்கினவங்களாம் நல்லா சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இது வந்து இங்கேருந்து வாங்க முடியாது, ஏன்னா இங்கே வந்து ஹோட்டல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்குது. இருக்கிற ஹோட்டல் கொஞ்சம் காஸ்ட்லியான ஹோட்டலாக இருக்குது. அதான் நாங்கள் வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் அப்படி அந்த கணக்கில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். நிறைய பேர் கொடுத்தோம், நிறைய பேர் சாப்பிட்டாங்க. தாம்சன் பேசுவான்.
அப்புறம் நாங்க ஒரு
சாப்பாடு வாங்கிக்கிங்க, வீட்டு சாப்பாடு.
அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, இது நாங்கள் ரொம்ப நேரமாக சாப்பிடாம இருக்கோம், ஏழு மணி அஞ்சு மணிலேருந்து சாப்பிடாம இருக்கோம், நீங்கள் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணீங்க சாப்பாடு கொடுத்து, அந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க.
நாங்க ஒரு வாட்டி வீல் சேர்லாம் சரி வாக்கர்லாம் கொடுக்க வந்தோம். அப்ப சாப்பிட்றதுக்கு பக்கத்துல ஹோட்டல் இல்லை. அப்புறம் தள்ளி போய் தான் நாங்க சாப்பிட்டோம். எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கா? ஒரு வாட்டி சாப்பிட்டோம். அதுவும் காஸ்ட்லியான ஹோட்டல் தான். ஒரு பிரியாணி நூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஹோட்டல் தான் இருக்கு.
முட்டையும் வச்சிருக்காங்களோ? முட்டை இருக்கா? நானே இன்னும் பார்க்கல, என்ன இருந்துச்சுன்னே பார்க்கல. ஓகே.
இங்க ஒரு டீ கடை இருக்கு, அங்க கூட வாட்டர் பாட்டில் பத்து ரூபா பாட்டில் இருபது ரூபான்னு விற்கிறாங்க. நிறைய பேர் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி விற்கிறாங்க. அதனால நாங்க கொடுத்தது எங்களுக்கு நல்லா இருக்கு. இனிமே வார வாரம் இந்த மாதிரி கொடுக்கலாம்னு இருக்கோம்.
இல்லை, அடிக்கடி கொடுக்கலான்னு இருக்கோம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆஹ் நீங்களும் இப்ப நாங்க பண்ண மாதிரி உங்க மாவட்டம் ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு இதே மாதிரி போய் பண்ணுங்க. இப்போ இது ராஜீவ்காந்தி சென்டர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல். இது பாருங்க, ஏதோ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு. இதுக்கு நாங்க கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். நிறைய பேர் இதால பயன்பட்டிருப்பாங்க. நிறைய பேர் காசு இல்லாதவங்கலாம் இங்க வந்து நல்லா இது எப்படி சொல்றது, சிகிச்சை எடுத்துக்கிறாங்க.
சிகிச்சை எடுத்துக்கிறாங்க.
பாருங்க, இது ஏதோ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு, Airport மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இது பார்த்தா யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படி இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இதுக்கு நாங்க தமிழ்நாட்டு அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
இல்ல இல்ல.
நம்ம கொடுத்துட்டியா?
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.